Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தீத்து எழுதின நிருபம் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனம். தீத்துவுக்காக பவுல் அப்போஸ்தலர் எழுதுகிறார். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம்ங்க. நல்ல ஒரு காரியம் பார்த்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் வானத்தை பூமி படைக்கும் போது சூரியன் உண்டாக்குறது என்று சொன்னார், சூரியன் உண்டாயிடுச்சு. சந்திரன் உண்டாக்குறதுன்னு சொன்னால் சந்திரன் உண்டாயிடுச்சு. அவர் என்னென்ன சொல்கிறாரோ அத்தனையும் ஆட்டோமேட்டிக்காக அதோடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் மனிதனை படைத்த பின்பு அந்த மனிதர்களுக்குள்ள என்னென்ன தேவை என்பதை இன்றைக்கி இந்த காரியங்கள் இந்த கிரீட்டிங் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபை நமக்குள்ளே உண்டாக வேண்டும். நமக்குள்ள இரக்கம் உண்டாக வேண்டும். நமக்குள்ள சமாதானம் உண்டாக வேண்டும். கிருபைனா என்ன? நம்ம அந்த கிருபையில் பலப்படணும். கிருபை புதிய விஷயங்களை உருவாக்கும். கிருபை இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை விட்டு நம்மளை செப்பரேட் பண்ணும். நோவாவுக்கு கிருபை வந்தது. அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் நோவாவை தேவன் செப்பரேட்டாக வைத்தார். அவருடைய குடும்பத்தை செப்பரேட்டாக வைத்தார். உங்கள் ஊரில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகள் நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்கள் ஸ்டடீஸ் பகுதிகளில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, கிருபை உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்காது. நீங்கள் தனித்தனித்துவமாக தெரிவிங்க, நீங்கள் செப்பரேட்டாக தெரிவிங்க. இன்றைக்கி நீங்கள் செப்பரேட்டாக இல்லை, நீங்கள் அவங்களோட கூட ஒன்றோட ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ளே கிருபை இல்லைன்னு அர்த்தம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஒரு மீன் தண்ணி போகிற போக்கிலே போயிட்டுருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மீனை யாரும் பிடிக்கும்னு நினைக்க மாட்டாங்க. பவர் போயிடுச்சு. எதிர்நீச்சல் போட்டு போகிற மீனை பிடிச்சி ஒருத்தவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஸ்ட்ரென்த்தே வேறு லெவலில் இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபை உண்டாக்கணுங்க. அந்த கிருபை மிகப்பெரிய ஆசீர்வாதம். கிருபையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் தனித்துவமாக இருக்கணும். நீங்கள் ஜெபிக்கலாம், பாடலாம், துதிக்கலாம், ஊழியம் செய்யலாம், உபவாசம் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம் நம்ம. ஆனால் நம்ம தனித்துவமாக தெரியணும். அந்த நோவோடைய லைஃப்பில் அதுதான் தெரிஞ்சது. கிருபையினால் தனித்துவமாக இருந்தது. தேவன் அந்த குடும்பத்தை மாத்திரம் நோவா நிமித்தமாக கர்த்தர் பெரிய செப்பரேட் பண்ணி ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். இரக்கம் நம்முடைய பிதாவாகிய தேவனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு இரக்கம் உண்டாக வேண்டும். இரக்கம், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்களாம். இரக்கம், நாம் இரக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கி இரக்கம் இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இரக்கம் காணாமல் போயிட்டது. சபைகள்லையும் காணாமல் போய்விட்டது. கிறிஸ்தவர்களிடத்தில் இரக்கம் காணாமல் போய்விட்டது. அன்னை தெரசம்மா, அடடடடடா, அவங்க தேசத்தை விட்டு நம்ம தேசத்துக்கு வந்து எவ்வளோ ஒரு அன்பு காட்டினாங்க பாருங்கள். சில நேரத்தில் கிறிஸ்துவின் அன்பை அந்த அம்மா மூலமாக கூட சில நேரத்தில் பார்க்க முடியும்.
நான் நிறைய நேரத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு தாகமுள்ள தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை அந்த அம்மாக்குள்ளே. நாமளும் அப்படி தான் இருக்கணும். ஏசப்புடைய பிரதிபலிப்பாக நம்ம வாழணும். இரக்கம் இருக்கணும். இரக்கம் பெறுவார்கள், இரக்கம் பெறுவார்கள். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நான் இரக்கம் பாராட்டாமல் எனக்கு இரக்கம் கிடைக்கவே கிடைக்காது. இரக்கத்தை நான் விதைக்க வேண்டும், அப்போ தான் எனக்கு இரக்கம் உண்டாகும். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கி நிறைய பேர் இந்த ஆசிரத்தை பார்க்க முடியாமல் இருக்கிறாங்க. எனக்கு இறங்கும்னா தான், இறங்கும்னா தான், இறங்கும்னா தான். அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. முதல் நீ இரக்கம் பாராட்டு, உனக்கு இரக்கம் உண்டாகும். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் சமாதானம் உண்டாவதாக. சமாதானம். இன்றைக்கி குடும்பங்களில் சமாதானம் இல்லை, வேலையில் சமாதானம் இல்லை, பிரயாணங்களில் சமாதானம் இல்லை. ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு போகும்போது சில பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், அங்கே பாருங்கள், ஒரு பெரிய ட்ராவலில் போயிட்டுருக்கிறாங்க. நல்லா எப்போதும் போகிறவர் தான் ஜம்முன்ட்டு அந்த தீர்க்கதரிசி ஏஞ்சி அவர் பாட்டில் ஒரு வாகனத்தில் ஏஞ்சி உட்காந்துட்டு போகிறார். திடீர்னு அந்த வாகனம் பேசுது. இதுக்கு முன்பதாவது, இதுக்கு பின்பதாவது நான் உன்னை இப்படி பண்ணியிருக்கிறேன்னா என்று சொல்லி அந்த வாகனம் பேசுது. அந்த வாகனத்து பேர் தான் டாங்கி, டாங்கி வாகனம். இன்றைக்கி போகிற இடத்துல நமக்கு ஒரு ச ஒரு தொ தொந்தரவு வருதா, ஒரு போராட்டம் வருதா? நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவனுடைய சித்தத்தை விலகி போயிட்டு இருக்கிறோம், பிரச்சனைகள் வரதான் செய்யும். தேவனுடைய அன்பை விட்டு விலகி போயிட்டுருக்கிறோம், பிரச்சனை வரதான் செய்யும். தேவன் அனுமதிக்கிற இடத்துல போயிட்டு தான் இருக்கிறோம், நிச்சயமாக பிரச்சனை வரதான் செய்யும், சமாதானம் இருக்காது. எனக்கு பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு சமாதானம் உண்டாகணும். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு நம்புறீங்களா? ஆமாம். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபை உண்டாகணும், இரக்கம் உண்டாகணும், சமாதானம் உண்டாகணும். இந்த நாளில் கர்த்தர் இதில் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமாக உண்டாக்கட்டும்ப்பா. ஆசீர்வதிப்பீராக, நன்மை உண்டாக்கட்டும். இன்று நீர் வருவீர் என்றால் நாங்கள் பரலோகத்துக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படியாக இந்த வார்த்தையை நீங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.